ஓம் நமோ நாராயணாய. நரசிம்மர் பாசுரங்கள். கொம்பினார் பொழில்வாய் குயிலினம் கோவிந்தன் குணம் பாடு சேர் செம்பொனார் மதில் சூழ் செழுங்கணியுடை திருக்கோட்டியூர் நம்பனை நரசிங்கனை நவென்றேத்துவார்களை கண்ட கால் எம்பிரான் தன சின்னங்கள் இவரிவரென்று ஆசைகள் தீர்வனே. திருக்கோட்டையூரில் சோலையில் உள்ள குயில்கள் கோவிந்தனின் குணங்களை பாடுகின்றன. மதில்கள் சூழ்ந்தும் வளப்பமான கழனிகளைக் கொண்டும் அவ்வூர் விளங்குகிறது. அங்கு எழுந்தருளியுள்ள நரசிங்கனை தோத்திரம் செய்பவரை கண்டால் இவர்களெல்லாம் எம்பெருமானுடைய அடையாளமாவர் என்று கொண்டு நான் என் ஆசைகளை தீரப் பெறுவேன். ஓம் நமோ நாராயணாய.